கடன் கொடுத்தார் நெஞ்சம் சிறுகதை. ஆசிரியை வன மாளிகை அவர்கள். உங்களுக்கு பிழைக்க தெரியுமா? பிழைக்க தெரியாமலா இருக்கிறேன்? இல்லை பட்டினி கிடக்கிறேனா? இல்லை, உங்களுக்கு பிழைக்க தெரியுமான்னு கேட்கிறேன், சற்று அழுத்தமாக சொன்னாள். உன்னை பட்டினியா போட்டிருக்கேன். வேளா வேளைக்கு விரும்பியதை சாப்பிடுகிறாய். வேறு எதில்தான் குறை வைத்து இருக்கேன்? கொடுக்க தெரியும், வாங்க தெரியாத. நீங்கள் எக்கெடும் கெட்டுப்போங்கள், எனக்கு என்ன வந்தது என்றவள் முகவாயை தோளில் இடித்து கொண்டு உள்ளே போய்விட்டாள். எனக்கு சற்று இளகிய மனம். சிலர் அதை நான் அப்பாவி என்று நினைத்து பல சலுகைகள் பெற்று சென்று விட்டனர். பொருளாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரும் தொகையை இழந்துவிட்டேன். நான் அப்படி செய்வது என் மனைவிக்கு பிடிக்காது. ஆஃபீஸில் ஐந்து பத்து கைமாற்று கொடுத்துவிட்டு பிறகு அவைகளை செலவு கணக்கில் எழுதுவது அவளுக்கு தெரியாது. இந்த உலகத்தில் சிலர் ஒன் வே டிராஃபிக்காக இருக்கிறார்கள். அதாவது வாங்குவார்களே தவிர திருப்பி கொடுக்க மாட்டார்கள். எங்கள் வீட்டுக்கு இரண்டு வீடுகள் தள்ளி ஒருவர் குடியிருந்தார். தங்கமான மனிதர். அவர் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று ஒரு வருஷத்துக்கும் மேலாகிவிட்டது. அங்கே அல்லி தர்பார் நடந்து கொண்டு இருந்தது. அவர் வேலையில் இருந்த காலத்திலும் கூட மூக்குப்பொடிக்கு தேவையானாலும் மனைவியிடம் கை நீட்ட வேண்டும். அந்த அம்மாவை கேட்காமல் ஒரு துரும்பை கூட அங்கே யாரும் அசைக்க முடியாது. ஐந்து பெண்கள், இரண்டு பையன்கள். மூத்த பெண் இரண்டு பேருக்கும் திருமணம் ஆகிவிட்டது. பையன்களில் ஒருவன் பட்டணத்தில் அரசாங்க ஜீப் டிரைவராக இருக்கிறான். இன்னொருவன் எஸ்எஸ்எல்சி மூன்று தடவைகள் வழுக்கி விழுந்துவிட்டு அச்சகம் ஒன்றில் கம்போசிங் கற்றுக்கொண்டு இருக்கிறான். மூன்றாவது பெண் ஆசிரியை பயிற்சி முடித்துவிட்டு வீட்டில் இருக்கிறாள். அவளுக்கு இளையவர்கள் இருவரும் உயர்நிலை பள்ளியில் படித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த குடும்பம் நடுத்தர குடும்பமானாலும் அந்த அம்மாவின் தொடர்புகள் எல்லாம் பெரிய இடங்களில். கிராமத்திலிருந்து சாப்பாட்டுக்கு நெல் வந்துவிடும். அவர் வேலை பார்ப்பது வரைக்கும் கஷ்டம் இல்லாமல் இருந்தது. இப்போது சற்று சிரமம். பையன் பணம் அனுப்புவது இல்லை. அவருக்கு கிடைக்கும் பென்ஷன் தொகையில் குடும்பத்தை ஓட்ட வேண்டும். ஒரு நாள் அந்த அம்மா என்னிடம் வந்து, தம்பி, பத்மாவுக்கு ஒரு பள்ளிக்கூடத்திலே வேலை கொடுப்பதாக சொல்றாங்க, அதுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கணுமாம் என்றாள். இப்போது தனியார் பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கும் அரசாங்கம் தானே சம்பளம் கொடுக்கிறது, இதற்கு நாம் ஏன் பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன். என்னவோ தம்பி, பணம் தந்தால்தான் வேலை கிடைக்குமாம்.
அரசாங்கத்தை தனியார் பள்ளி நிர்வாகிகள் படுத்தும் பாட்டை நினைத்து கொண்டேன். அவளுக்கு அடுத்த மாதம் ப்ராவிடென்ட் ஃபண்ட் வந்துவிடும் என்றாள். அப்போது கொடுத்தால் போதுமே? இல்லை தம்பி, பணம் கொடுத்தா தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணுமாம். இந்த வேலைக்கே ஐந்தாறு பேர்கள் போட்டி. அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? உங்களைத்தான் நம்பி வந்திருக்கேன். கைமாற்ற ஐநூறு ரூபா கொடுத்து உதவுங்க. அடுத்த மாதம் வட்டியோடு திருப்பி கொடுத்து விடுகிறேன். ஐந்து பத்து என்றால் யோசியாமல் கொடுத்து விடலாம். நான் யோசிக்க தொடங்கினேன். இதில் ஒன்றும் யோசிக்காதீங்க தம்பி. எங்கள் குடும்பம் இருக்கிற நிலைமை உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த பொண்ணு வேலை பார்த்து நாலு காசு சேர்த்து வச்சாதான் அதுக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்கும். பெற்ற பாசம் நெகிழியிட்டது. அதை கேட்டதும் என்னுடைய இதயம் இளகிவிட்டது. சாயங்காலம் ஆஃபீஸிலிருந்து வர்றபோது கொடுத்து விடுகிறேன் என்றேன். பத்மாவும் வேலைக்கு போய் இரண்டு மாதங்கள் சம்பளம் வாங்கிவிட்டாள். அவருக்கும் ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணம் வந்து விட்டதாம். பத்மாவுக்கு புதிசாக அவ அம்மா ஒரு புழு கூடு மாலை வாங்கியிருக்காள் என்றாள் என் மனைவி. சம்பளத்தில் ஏதாவது மிச்சம் பிடித்திருப்பாள் என்றேன். வேலைக்கு செல்கிறவள் மூலி கழுத்துடன் செல்லலாமா? அதுதான் இல்லை, ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணத்திலிருந்து வாங்கினாளாம். அதுவும் வாங்க வேண்டியது தானே. நமக்கு இன்னும் பணத்தை திருப்பி கொடுக்கவில்லையே. நீங்க ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதா என்ன? திருப்பி கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியாதா என்ன? தெரிந்திருந்தால் இதற்குள் கொடுத்திருப்பார்களே. நான் யாருக்காவது கடன் கொடுத்துவிட்டு திருப்பி கேட்பதே இல்லை. அவர்களாக கொடுக்கும்போது தான் பெற்றுக்கொள்வேன். இந்த சமயத்தில் தான் என் மனைவி உங்களுக்கு பிழைக்க தெரியாது என்ற குற்றச்சாட்டை என் மீது சுமத்தினாள். ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணம் வந்ததிலிருந்து அந்த அம்மாள் வழியிலே எங்கேயாவது என்னை பார்த்தால் பார்க்காதது மாதிரி போய்விடுவாள். நான் உள்ளுக்குள் சிரித்து கொள்வேன். அதற்கு முன்பெல்லாம் எங்கே பார்த்தாலும் என்ன தம்பி சௌக்கியமா, ஆஃபீஸுக்கா என்று கேட்பாள். அன்றைக்கு அவள் என் மனைவியுடன் வீட்டின் முன் பக்கத்தில் பேசியது என் காதில் விழுந்தது. ஏண்டியம்மா, நாங்கள் என்ன ஊரை விட்டா ஓடி போயிட போகிறோம்? பள்ளிக்கூடம் போயிட்டு வர வழியில் என் சின்ன பொண்ணுக்கிட்ட பணம் கேட்டியாமே, இது நல்லா இருக்கா? கொடுக்கல் வாங்கல் எல்லாம் பெரியவர்கள் அறிஞ்சால் மட்டும் போதும். சிறுசுகளிடம் சொல்லலாமா? என்ன இருந்தாலும் நீ அவகிட்ட கேட்டது தப்பு என்றாள். அவள் குரலை கேட்டு நான் வெளியில் வந்தேன். என் தலை தெரிந்ததும் பேச்சை அத்துடன் நிறுத்தி கொண்டு அந்த அம்மாள் போய்விட்டாள். கையிலே சிலம்பேந்தி மதுரை மன்னனிடம் வழக்கு உரைத்த கண்ணகியை நான் பார்த்தது இல்லையானால் கையில் கரண்டியுடன் கண்ணிலே தீ பொறியோடு என்னிடம் வாதிட்ட என் மனைவியை அன்று பார்த்தேன். என்ன இருந்தாலும் அந்த அம்மா வீடு தேடி வந்து அப்படி பேசியிருக்க வேண்டாம். அவளிடம் வாய் கொடுத்துவிட்டு தப்பியவர்கள் அந்த தெருவில் இல்லை.
அவளை மறைமுகமாக எல்லோரும் காளி ஆத்தா என்றே அழைப்பார்கள். இரண்டு பெண்கள் படித்து கரையேற வேண்டும், மூன்று பெண்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும். திடீரென்று ஏதாவது செலவுகள் ஏற்பட்டு இருக்கலாம். வசதிப்படும்போது அவள் திருப்பி கொடுக்காமலாயிருப்பாள். ஒரு பெண் வேலை பார்த்து அதன் பிறகு அவள் திருமணம் நடைபெற வேண்டும். இப்படி ஒரு சில நல்ல காரியத்துக்கு கொடுத்த திருப்தி எனக்கு ஏற்பட்டது. ஒரு வருடம் ஓடிவிட்டது. செட்டியார் கடையினுள் உட்கார்ந்து அவர் மகனோடு பேசிக்கொண்டிருந்தேன். கடையின் முன் பக்கம் அந்த அம்மா செட்டியாருடன் பேசுவது என் காதில் விழுந்தது. செட்டியாரே, பத்மாவுக்கு கல்யாணம் நிச்சயமாயிட்டது. மாப்பிள்ளை செக்ஷன் ஆஃபீஸர். தேவலையே, எவ்வளவு கொடுக்குறீங்க? அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட பணம் ஏது? பத்மாவின் அழகை பார்த்தே சம்மதிச்சிட்டாங்க. நான் நகை போட்டால் போதும். அப்படியா? ஒரு செக்ஷன் ஆஃபீஸர் சம்சாரம்னா நாலு பேர் மதிக்கிறா போல நகை நட்டு செய்து போடணும். இப்போ இருக்கிற தங்க விலையில குறைஞ்சது ஒரு மூவாயிரத்துக்காவது. ஆமாமா, உங்களை போல நாலு பேரை நம்பித்தான் கல்யாண தேதியும் வச்சுட்டோம். ஏதோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுத்து உதவணும். தங்க கட்டுப்பாடு காலத்தில் அப்படியெல்லாம் முடியுங்களா? மேலும் வியாபாரத்தில் இப்போவெல்லாம் பல விதத்திலையும் தொந்தரவுகள் இருக்கு. ரொம்ப நெருக்கடி, நிர்பந்தங்கள் அதிகம். நீங்க என்னை மன்னிக்கணும். அப்படி முகத்தில் அரைகிற மாதிரி சொல்லிடாதீங்க. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா என்ன? நாங்கள் என்ன ஊரை விட்டா ஓடி போயிட போகிறோம்? அதுக்கு இல்லைங்க. இப்போ வியாபாரமே நின்று போச்சுங்க. அதிகாரிகள் கெடுபிடி வேற. இதில் நாங்கள் செய்யறதுக்கு ஒன்றுமே இல்லை. உங்கள் தெருவில் இருக்கிறாரே, அவர்கிட்ட சொன்னால் இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கெல்லாம் உதவி செய்வார் என்று சொன்னார் செட்டியார். அடியேன் திருநாமத்தை தான் அவர் சொன்னார். நமக்கெல்லாம் எங்கே கொடுப்பான்? வாலிப பொண்ணுங்க மினுக்கிக்கிட்டு போய் கேட்டா அள்ளி கொடுப்பான் அந்த அயோக்கியன். இதை கேட்டதும் என் இரத்த நாளங்கள் புடைத்தன. விற்றென்று வெளியில் வந்தேன். என்னை கண்டதும் அவள் முகம் பேய் அறைந்தாற் போல ஆகிவிட்டது. முகத்தை வேறு பக்கமாக திருப்பிக் கொண்டாள். என்ன சொன்னீங்க? நான் அப்படி எவளுக்கு கொடுத்திருக்கேன்? பத்மாவுக்கு வேலைக்குன்னு சொல்லி ஐநூறு ரூபாய் கடன் வாங்கி வருஷம் ஒன்று முடியறது. அப்போ கடன் வாங்க வந்தபோது பத்மாவையா மினுக்கிக்கிட்டு வர சொன்னீங்க? என் நடத்தையை இழிவாக பேசி அவளை கொன்று விடலாம் போல இருந்தது. வாய மூட ஐயா, யாருக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தாய்? வெறும் கையில யாராவது கொடுப்பாங்களா? நாங்க பணம் வாங்கியதுக்கு என்ன ரெக்கார்டு இருக்குது? மானமா வாழற எங்களை பத்தி அவதூறு சொல்ற உன்னை என்ன செய்யணும் தெரியுமா? அவள் காளியாத்தா ரூபம் பூண்டு விட்டாள். என் பெண்ணை உங்ககிட்ட அனுப்பி பணம் வாங்குற அளவுக்கு நாங்க இன்னும் தாழ்ந்து போகல. இந்த மாதிரி பேச்சையெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கோ. இனிமே இது மாதிரி பேசின அப்புறம் தெரியும். எனக்கு எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுத்து விட்டாள். நான் வாயடைத்து போனேன்.
அன்பானவர்களே, வனமாளிகை அவர்கள் எழுதிய கடன் கொடுத்தார் நெஞ்சம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.